அங்கன்னும் இங்கேன்னும் செடினா வளர தான் செய்யும் அங்கன்னே இங்கே இன்னும் போதைன்னா போடத்தான் செய்வாங்க அங்கன்ன இங்கேன்னும் வெட்டுனா வெட்டி தான் சாயப்பாங்க இப்படியா பேசுவாங்க அமைச்சர் பெருமக்கள் காலையில் வரார் விடியில் தர போகிறாருங்க அப்போ விடியில் கொடுக்குறிய உங்களுக்கே இந்த கேள்விக்கு பதில் தெரியும் அங்கே நான் இதோ அஞ்சு வருஷம் ஆகிப்போச்சு அவர் சொன்ன சொல் தவறாமல் அதே அந்த சொன்ன சொல்ல நிக்கணுமா இல்லையா விடியல் தர போறாருன்னு சொன்னாங்க அப்ப வந்து விடியல் சொன்னா பேச்சு மாறினதா ஆயிரும் இல்லையா அதனால அதை ஃபியூச்சர் வச்சிருக்கிறாங்க நீங்க உங்களுக்கே தெரியும் இப்போ முதலாம் படை வீடான திருப்பரங்குன்றத்துல நின்றுகிட்டு ஆறாம் படை வீடான திருத்தணியை பத்தி நம்ம பேசுறோம் திருத்தணியில பேக் டு பேக்கு ஒரு நாள் ஒரு ஒரு பாவம் வாயில்லாதவர்கள்னு சொல்லணும் புலம்பெயர் தொழிலாளர்களுக்கெல்லாம் வந்து நம்ம மொழி தெரியல அவங்க வந்து ஏதோ அவங்க ஒரு மனிதர்களா இருப்பாங்கன்னு நினைச்சு ஆரம்பிச்சா அவங்க கழுத்துல வச்ச கத்திய அவங்க மேலேயே வச்சு வெட்டுறது அதை நம்ம பேச கூட நம்மளுக்கு வந்து பதறுது அதை பார்த்து அதுவே ஓயாத நேரத்துல அடுத்த நாள் ஜமால் என்கிற ஒரு ஒரு முஸ்லிம் பெரியவர் அவருக்கும் அதே போல தாக்குதல் வெறி தாக்குதல் அப்ப ஜாதி மதம் மனிதம் எல்லாத்தையும் கடந்து என்ன இருக்குன்னு பார்த்தா போதை போதை தான் இருக்கு தமிழ்நாட்டுல இல்லனா நேத்து ஒரு இசையமைப்பாளர் எழுதியிருக்கிறேன் ஸ்டூடியோ பத்து வருஷமா இருக்கு இந்த ஏரியால இப்ப வெளியே தலை காட்ட முடியல பயமா இருக்கு போலீஸ் அடிச்சா கூட சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க ரெண்டு காரணமா நான் பாக்குறேங்க திருத்தணில இன்னைக்கு நடந்தது வந்து அஹ் ஒரு நாள் சம்பவம் கிடையாது இது வந்து நீர் பூத்த நெருப்பா அங்கொண்ணு இங்கொன்னுமா செய்திகள்ல முதற் பக்க செய்தியா தலைப்பு செய்தியா வராம இத்தனை நாள் போயிடுச்சு ஆனா நான் ஒண்ணு சொல்லட்டுமா ஃபர்ஸ்ட் ஒரு சமூகத்தினரை பல்லாண்டுகளுக்கு முன்னாடி இந்த திராவிட இயக்கம் ஆரம்பிக்கும் பொழுது ஒரு சமூகத்தினரை பார்த்து இவங்க நம்மாளுங்க இல்ல இவங்க வேத்தாளுங்க வந்தேரிகள் அப்படின்னு சொன்னாங்க தமிழர்களையே தமிழர்கள்ல பிராமண சமூகத்தை பார்த்து நீ வந்தேரின்னு சொன்னீங்க அடுத்தது இந்திக்காரங்களை பார்த்து வந்தேரி இந்தி எதிர்ப்பு அப்படின்னு சொன்னீங்க சில நாட்களுக்கு முன்னாடி பாஜக உள்ள வந்துடும் பாஜக உள்ள வந்துரும் பூச்சாண்டி காமிச்சிங்க இப்ப வடக்குல இருந்து பாவம் வயிற்று பழப்புக்காக வரவங்களை வடக்க பீடாவாய பானிபூரி அப்படின்னு அமைச்சர்களே பேசுறாங்க இப்படி ஒவ்வொரு இடத்துலயும் அவன் வேத்தாள் அவன் நம்மால் இல்ல அப்படிங்கிற ஒரு ஒரு விஷத்தை பரப்பியாச்சு அந்த வெறுப்பழப்பு வந்தாரே வாழ வைக்கும் தமிழகத்துல யாராவது வர்றதுக்கு பயப்படுறாங்க இது வந்து இன்னைக்கு நேற்று நடக்கலையே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பீகார் சட்டமன்றத்துல இத பத்தின பேச்சு வந்துச்சா அப்போ இங்க நாம எல்லாரும் குதிச்சோமா ஐயோ ஐயோ முறையோ அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் லெட்டர் எழுதி பீகார் வரைக்கும் ஆள் அணைச்சு அங்க அந்த பிரசாந்த ஏதோ அந்த ஒரு நபரை கைதெல்லாம் செஞ்சாங்க பேஸ்புக்ல பதிவு போட்டதுக்காக எங்க தமிழகத்துல எல்லாரும் நல்லபடியா இருக்காங்கன்னு சொன்னாங்க இதுதான் நல்லபடியா இருக்கு இன்னைக்கு அப்ப இது வந்து அவன் வடக்கத்தியானுங்கிறதுக்காக இல்ல ஏன்னா அடுத்த நாள் எங்காலையே நாங்க வெட்டிட்டோம் அப்படின்னு இன்னைக்கு சொல்றாங்க இதெல்லாம் வெக்கக்கேடா இல்லையா ஆஹ் மூளைக்கு மூளை சாராயமும் போத மருந்தும் கிடைச்சிக்கிட்டு இருக்கு அதெல்லாம் யார் கணக்குல வருது யாரு போலீஸுக்கும் சட்டம் ஒழுங்குக்கும் மினிஸ்டருங்க இன்னைக்கு கேட்டா இரும்பு கரோ எந்த கொம்பனும் என்ன குறை சொல்ல முடியாதுன்னு சொல்றாங்க உங்களுக்கு ஓட்டு போட்டவர்களே இன்னைக்கு ஆறாம் தேதி போராட்டம் அறிவிச்சிருக்கிறாங்க எதுக்காக அறிவிச்சிருக்கிறாங்க அதிக ஊதியத்துக்காகவா இல்ல வேற ஏதாவது புதுசா ஏதாவது கோரிக்கையா இல்ல நீங்க கொடுத்த தேர்தல் வாக்குறுதி இது அடுத்த தேர்தல் வருது எப்பதான் நிறைவேற்றுவீங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் நம்ம ஆசிரியர்கள் செவிலியர்கள் விவசாயிகள் தொழிற்சங்க ஊழியர்கள் எந்த ஒரு பேலன்ஸ் இருக்கா சொல்லுங்க இருக்கிற அமைச்சர்கள் எல்லாத்தையும் இன்னும் ஒரே ஒரு தான் யாரும் வந்து வெளியே சண்டை போடல அது மது விலக்கு துறையில மட்டும் தான் இன்னும் வெளியே வந்து யாரும் சண்டை போடல ஏன்னா அவங்களதான் தான் வந்து போதையிலேயே வச்சிருக்கோங்க நம்ம மாதிரி சொல்றீங்க மேடம் ஆனா சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் என்ன சொல்றாரோ தமிழகத்துல ஜீரோ கஞ்சாவா இருக்கு திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து கஞ்சாவில ரொம்ப உயர் வகை கஞ்சா நேத்து வேற கிலோ கிலோவா புத்தாண்டு கொண்டாட்டத்துக்கு ஓஜி அப்படின்னு நான் கேள்விப்படுறேன் நமக்கெல்லாம் வந்து வெறும் கேஜி தான் தெரியும் இங்க கேஜி கேஜியா ஓஜி கிடைக்குது அந்த அது ரொம்ப உலை உலையுறந்த நச்சு பொருளாம் அது அப்ப அந்த தான் சுகாதாரத்துறை முதலமைச்சர் வந்து ஜீரோங்கிறாரு போல இருக்கு ஏன்னா யார் அந்த சார் அப்படிங்கிற கேள்விக்கும் யாருமே இல்ல அப்படின்னு சொன்னவர்கள் இப்ப எங்க அந்த கஞ்சா அப்படின்னு கேட்டா எங்கேயுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க அதுக்கே அதோ இங்க ஸ்டாலின் அவர்களுடைய பேர் தாங்கிய மருத்துவமனையில வளருது அப்படின்னு கேட்ட கேள்விக்கு அங்கன்னும் இங்கன்னும் செடி நான் செய்யும் அப்படின்னு சொல்றாங்க இப்படி இருந்தாங்க அங்கன்னும் இங்கன்னும் செடினா வளரதா செய்யும் அங்கன்னு இங்கன்னும் போதைனா போதைன்னா போடத்தான் செய்வாங்க அங்கன்ன இங்க இன்னும் வெட்டுன்னா வெட்டிதான் சாய்ப்பாங்க இப்படியா பேசுவாங்க அமைச்சர் பெருமக்கள் அதனாலதான் கடவுளை பார்த்து கேஞ்ச போறேன்